இந்த பொருட்களை விடாதீர்கள் வாங்குவதால் வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் கார்த்திகை தீப திருநாள் என்பது வெறும் விளக்கு ஏற்றுவது மட்டுமல்ல அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய சில பொருட்கள் உள்ளன அவற்றை நாம் வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது வருடம் முழுவதும் அல்ல அள்ள குறையாத செல்வம் ஆரம்பிக்கும் விடுபடலாம் தீபம் என்பது அருளை நம் ஒளிவடிவான ஈர்க்கும் கருவி கார்த்திகை தீபத்தன்று கட்டாயமாக புதிய அகல் விளக்குகளை வாங்க வேண்டும் புதிய மண் அகல்கள் வாங்குவது புதிய அதிர்ஷ்டத்தையும் புதிய செல்வ வரவையும் குறிக்கிறது மேலும் அன்றைய தினத்தில் ஒரு விளக்கில் மட்டுமாவது பசு நெய்யை ஊற்றி விளக்கு ஏற்றுங்கள் நெய் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தது தீபத்தின் பிரதான பிரசாதங்களில் ஒன்று மாவிளக்கு இதனை செய்ய தேவையான அரிசி மாவு மற்றும் வெள்ளம் ஆகியவற்றை புதிதாக வாங்குங்கள் மாவிளக்கு லட்சுமியின் அம்சமாகும் கடைசியாக கார்த்திகை தீபத்தென்று உங்கள் பூஜை அறையில் புதிதாக குங்குமம் அல்லது மஞ்சள் வாங்கி வையுங்கள் இது தாயின் சக்தியான ஆதி சக்தியின் அருள் கிடைக்க வழிவகுக்கும்